Ready sir. Stop. சத்தமா.
வெங்கட் வெங்கட்.
ரெண்டு அவுட்டு. இந்த பக்கம் ஒரு அவுட்டு, அந்த பக்கம் ஒரு அவுட்டு. சார், இங்க மைக்கு மேல இருக்கு.
ஏய், எங்க பாரு?
ஸ்பீக்கர் மேல.
ஸ்பீக்கர் மேல பாரு.
புலி டேஸ்லாம் ஆடுறாரு.
பாஸ்ண்ணா, கண்டினியூ தான்.
யார் அதிக அவுட்டு அது மட்டும் இல்லை. யார் தள்ளி அவுட்டு அது மட்டும் இல்லை. நம்ம மேனேஜ் சீரிஸ் சார்.
பேனாவே இது என்ன காணோம்?
Out out.
இப்படியே பிடிச்சாருப்பா. என்னால ஒண்ணுமே பண்ண முடியல.
அதெல்லாம் இல்ல, ஆடுங்க. அவரு எத்தனை பேரு? எத்தனை அவுட்டா சார்? போனதுன்னா போகக்கூடாது சார். வாய்ப்பு கொடுங்க சார். எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுங்க சார்.
விட்றா சதீஷ், விடா சதீஷ்.
Out out. 11 Chennai, 11 Cuddalore, 2 Chennai. ஆட்டம் இப்பதான் சூடு பிடிக்குது.
அண்ட் அஷ்டம் அஷ்டம்ண்ணா.
அதேதான். ரைட் போ, ரைட் போ, ரைட் போ, ரைட் போ.
வராரு வராரு, ரைட் வராரு.
ஏப்பா, என்னப்பா இவரே வராரு? மத்தவங்களாம் பிளேயரே இல்லையா? கடலூர்ல இவர் மட்டும் தான் பிளேயர் போகுது. யாரும் வரமாட்டாங்க உள்ள.
கடல் மாதிரி இருக்காப்புல, கட்டு மரம்.
Out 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 out.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், வெயிட் வெயிட்.
பின்னாடி இந்த சைடு கோடு தொட்டாலும் அவுட்.
2 நிமிஷம் தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் முடித்து 2 நிமிஷம் தான் இருக்கு.
ரைட் போ, ரைட் போ, ரைட் போ, ரைட் போ, ரைட் போ.
அருமை, நிமிஷம் தான் இருக்கு. அருமை அருமை. Out out. அப்படியே சத்தமா சொல்லுங்க. இவரை புடிங்கப்பா, விடாதீங்கப்பா. அவ்வளவுதான்ப்பா. அதெல்லாம் பிடிக்காம இருந்தா பிடிச்சோம். அருமை, சூப்பர். விடாத, ஏறு. அடி,
ஒரு கிக் ஆட்டு, ஒரு கிக் ஆட்டு.
பாயிண்ட் எடு.
ஒரு கிக்க விடு.
பாயிண்ட் கம்மியா இருக்கு, பாயிண்ட் எடுக்கணும். 30 செகண்ட் தான், 30 செகண்ட் தான். சந்தோஷ் அவர்கள் வருகிறார்கள். டக்குனு இங்க வந்து சுத்தணும். வாங்க.
அபி வா, இந்த ரைட் வா, இந்த ரைட் வா, இந்த ரைட் வா.
வருகிறார்கள் கடலூர் சிங்கம். பாக்ஸ்ல வராம பாத்துக்க, அவுட் ஆயிடுவாரு அவரு. பாக்ஸ்ல உள்ள வரல. அவுட் அவுட். விடாத. சென்னை சூப்பர் கிங்ஸ் வருகிறார்கள். சென்னை சூப்பர் கிங்ஸ் வருகிறார்கள். கடலூர் சிங்கத்தை பிடிக்க போறார்கள். இல்ல இல்ல இல்ல, வெளியே போல. அஞ்சாம் நெஞ்சம்.
Out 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 out.
டேய் தள்ளுறா, டேய் தள்ளுறா, தள்ளுறா.
விடாத சதீஷா, விடாத.
விட்டாருன்னா காலி அவரு.
காலப்புடி காலப்புடி காலப்புடி. அருமை அருமை. அதான் அந்த கோடு வெளியே தள்ளி விட்டுருப்பா. 5 பேரும் தள்ளி விட்டுரு அப்படியே வெளியே. அண்ணன் ஆடியன்ஸ் சேர் போடலாம் உட்காந்துக்கிறாங்க பாரு, அவங்க மேல போய் வந்துரு. அருமை. அடுத்தது. அருமை.
டச் டச்.
யார்? வாங்க வாங்க, டைம் முடிய போய் டக்குன்னு புடிங்க.
ஒரு பாயிண்ட்.
அங்க பிடிக்க போறாங்கன்னா இங்க ரவுண்ட் அடிக்கணும். ரவுண்ட் அடிக்க மாட்டீங்க. அவுட்டு. அவரு விட்டுருப்பா. அந்த முறை போகும்போது இந்த முறை ஏறணும்.
சரி நெல்லுங்க.
சரி, ஆடு ஆடு.
டைம் முடிஞ்சா பாருண்ணா.
Time over, time over, time முடிஞ்சிருச்சு. போலாம்.
போயிட்டு பாருப்பா, ஏற்கோட்டை தொட்டு வைப்பா. தொட்டு மேல ரைட் ஏறு.
எல்லாரும் சந்தோஷமா பிடிங்க, கஷ்டப்படுத்தாதீங்க.
கட் பண்ணி பாருங்க.
சொல்ல.